போடு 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 போட்டுண்ணே.
இரண்டாவதாக ஓடாங்குடி குலபாக இருக்கிற வெள்ளையம்மாள் பண்டிச்சாமி. சாலையிலே வளைவு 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 வலது பக்கம் தெற்கோடிக்கு வலது பக்கம் தெற்கு வலது பக்கம் தெற்கு பைக்கு வாத்திருக்கா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஓடாங்குடி குலபாக இருப்பர் வெள்ளையம்மாள் பண்டிச்சாமி. மூன்றாவதாக கொண்டாக்காடு தமிழ்நிதி, நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம், ஐந்தாவதாக நரசிங்கப்பேட்டை, ஆறாவதாக திருப்பந்திருப்பு ஆனந்தையனார், ஏழாம் அரியாவளி, எட்டாவதாக மஞ்சக்கரை ஆர் ஆர் ரவிக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதலாவதாக மரக்காவலுக்கு KMK Muthukumar ஐசிசிகா. அந்த பைக்கார மேமாடி பின்னாடி ஒரு வீடியோ முன்னாடி வந்துருங்க.
ஒரு
எட்டாம் மாடுகாரு சத்தம் முன்னாடி வந்துருங்க. இரண்டாவதாக பாலகிருஷ்ண பிரம்மா சிலாத்தடியை சேர்ந்த கைலாசமா கடுமையான போராட்டம்.
ஆ வரங்களா அண்ணே?
எங்க வந்துருவா MK Muthukumar ஐசிசிகா.
ஓரம் கட்டினானே. போடு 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 போடு. ஓரம் கட்டணே, ஓரம் கட்டணே. போக போக போக.
இரண்டாவதாக பெருங்காடு காளீஸ்வரர் கடுமையான போராட்டம். முதலாவதாக மடக்கா வலசை KMK Muthukumar ஐசிசிகா வாட முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பேட்டை சீதாராமன் நினைவாக சகோதரர் நரியங்காடு மாலடி காத்தார்.
ஆ ஓரம் கட்டுங்கண்ணே, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு. ஆ அப்படியே அப்படியே கொஞ்சம் போங்க.
மூன்றாவதாக பாலாவா எங்க திருப்பன் திருச்சி ஆனந்த் ஐயனார்.
ஆ ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு.
நான்காவதாக அருணாகி MSR வெற்றிக்கு அம்மா வீரர் ஆளுகிறார்.
அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஆ ஏற்றுங்கண்ணே, ஏற்றுங்கண்ணே. சூப்பர்ண்ணே. அப்படியே போடுங்க. ஆ அப்படியே ஒரு வண்டி விடுங்க, ஒரு வண்டி விடுங்க. அதை கட்டேன்.
முதலாவதாக
இல்லை போ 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 போ. காட்டுமா பின்னாடி. ஆ ஆ ஆ ரோட்டில் ஏற்றிங்களா? முருகேசு பின்னாடி போயிருங்க. முருகேசன் பின்னாடி போயிருங்க. ஆ சூப்பர்ண்ணே. அப்படியே அப்படியே ஸ்லோ ஸ்லோ. பின்னாடி ஒரு வண்டி காட்டிட்டு அப்படியே போங்க. ரெண்டு ரெண்டு வண்டியாக முந்தி போங்க. கேப் கிடைக்க, கேப் கிடைக்க. ஆ இது ஆள் தான் போகுது வண்டியா.
இருக்கிறாரு. ஆ மூணு வண்டியை மட்டும் போட்டு போ. மூணு வண்டியை மட்டும் போட்டு.
புதுப்பட்டி பொங்கந்தர் காசியங்கள் நினைவாக மரங்காசி எண்ணத்தார் நட்சத்திரம்.
யாருண்ணா? விடுங்க விடுங்க.
ஐந்தாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக
மாடு மாடு
இரண்டு வண்டிகளோ நான்கு வண்டிகளுக்கு கடுமையான அரசா விளக்குவா திறப்ப திருப்பியா புதுப்பட்டி சொன்ன முக்கியத்துண்டு பாலாவாக மாடு மறிக்க அறிவிக்கப்பட்டது. மாடு மறிக்க அறிவிக்கப்பட்டது. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்காவலுக்கு JMK Muthiah வலது பஸ் பாலா பஸ் ஓட்டாளி உள்ளோட்டி பஸ் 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 கவனம் வலது பஸ் பஸ். கடுமையான போராடுகிறது. முதலாவதாக தொட்டிச்சி என்பார். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வீர ராகவபுரம் பூமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி medical சாரதி பச்சத்துண்டு பாலா கபரிய. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொங்கன்பெரு காசியம்பலம் நினைவாக தருண் காசி புதுப்பட்டி கேட்டா கொண்டக்காட்டை சேர்ந்த நட்சத்திர ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கண்ணபதி கொத்தகுடியர். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி தெல்லாங்காட்டை சேர்ந்த பாலா கரண்குமார். நான்காவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar ஐசசிகா ஓட்டி வருகின்ற சாரதி உதயநாடு அருளார். ஐந்தாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காடு ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா வீரராகபுரம் பூமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பட்சத்தின் மாவட்ட புதுப்பட்டி KMR கொங்கம்பெரு காசியம்பலம் நினைவாக தருங்காடு கொண்டக்காடு நட்சத்திரா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணபதியார்.
ஆ மூணு வண்டி விடுங்க.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி பாலா நவீனதாம் சரண்குமார். நான்கு அண்ணா இந்த லாலாபாடு பின்னாடி வீடியோ பின்னாடி வாங்க, கமிட்டியில கூட்டி சொல்றாங்க முன்னாடி வந்து மாட்டை காட்டாட்டா மாட்டை பிடிக்கும்.
ஆ
முதல் பரிசினை பெறுவதற்கு பச்சைத்துண்டு பாலாவா புதுப்பட்டியை சேர்ந்த ஏஎஸ் கணபதியா, பிள்ளைங்காட்டை சேர்ந்த பாலாவா, விஜயநாட்டை சேர்ந்த அருணா, காட்டாட்டை சேர்ந்த சூர்யாவா, மாவேங்காவை சேர்ந்த முருகேசனா, காட்டியக்குடி சபரிமலை திருப்பரை சேர்ந்த மாணிக்கமா?
போடு போடு போடு.
எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசினை வருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரசாட்சி வெற்றிச்சி என்றால் வீர ராகவபுரம் பூமாரியம்மன் ஓட்டி இருந்த சாரதி medical சாரதி பச்சைத்துண்டு பாலா சபரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎம்பால் கொங்கம்பெரு காசியம்பலம் நினைவாக தருங்காசிய 1000 கொடி பரிசு 1000, முதல் பரிசு 7000. 3 சுத்தம் வச்சிருக்கிறதுக்காக முதல் பரிசு 7000 7000 7000. கொடி பரிசு 1001 சாரதிக்கு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது அறந்தாங்கி வெற்றிச்சி எம்மாள் வீரராகவபுரம் பூமாரியம்மாள். இரண்டாவதாக குன்றம்பெரு காசியப்பன் நினைவாக தருங்காசி தென்னக்காடு சேர்ந்த நட்சத்திரா. மூன்றாவது விருதுகளை பெறுவதற்கு திருப்பந்திருச்சி ஆனந்தையனால் ஓட்டியிருந்த சாரதி பிள்ளாங்காட்டு பாலா கரண்குமார் வீர ராகவபுரம். முதல் வண்டி இருக்கட்டுங்க. எங்கே முதல் பரிசினை பெறுவதற்கு பச்சைத்துண்டு பாலாவா புதுப்பட்டி கேஎஸ் கணபதியா, துணைச்சாரதி வெள்ளாட்டு மங்கலம் சபரியா, கொத்தகுடியை சேர்ந்த கருப்பு அஜித் குமாரா, வீர ராஜபுரத்தை சேர்ந்த கரண் குமாரா. முதல் பரிசினை பெறுகின்ற கொடி பரிசு 1001 சாரதிக்கு கொடி பரிசு 1001 ஓட்டாளி உள்ளோட்டு பைக் ஓட்டருக்கு முன்னாடிய. முதல் பரிசினை பெறுவதற்கு அறந்தாங்கி வெற்றிக்கு வந்தாள் வீரராகவபுரம் பூமாரியம்மன் ஓட்டியிருந்த பாரதி medical சாரதி பச்சைத்துண்டு பாலா.
போங்க.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பொன்னக்காடு நட்சத்திரா வெங்கம்பெரு காசி எங்களை நினைவாக கருங்காசி நம்ம கார் போட்டு மாடு வரத்து வருது. இப்ப இந்த வீடியோக்கார அட்வான்ஸ் ஆகட்டு சொன்னா கேளுங்க. இப்ப முதலாளி ஓட்டுற ஓட்டாளி சட்டப்படாரி முன்னாடி வாங்க. சொன்னா கேட்காத முன்னாடி வாங்க. வீடியோக்காரர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு அறந்தாங்கி வெற்றிச்சி வந்தாள் வீரராகவபுரம் பூமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎம்ஆர் கொங்கம்பெரு காசியப்பன் நினைவாக கருங்காசி வெண்ணக்காடு நட்சத்திரா. மூன்றாவதாக திருப்பன் திருச்சி ஆனந்த் ஐயனார். நான்காவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன் ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக. எங்க பாத்துருவா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த 20 வண்டிகளில் 2 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம்.
மாடு பிரிக்கிறாரு.
இருபது வண்டியில இன்னொரு சுற்று பந்தயம் யாரும் போயிடாது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு புதுக்கோட்டை மாவட்ட அந்த வீடியோக்கார அட்வான்ஸ் ஆகுங்க. வீடியோக்கார அட்வான்ஸ் ஆகுங்க. மாட்டை பார்த்தாதான் மாட்டை பிடிக்கும். வீடியோக்காரத்துல பேர் முன்னாடி வாங்க சார். முன்னாடி விழாக்குழுவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு அறந்தாங்கி தொட்டிஜி அம்பாள் பி ராகவேந்திரா பூமாரியம்மன் ஓட்டியர் என்ற சாரதி medical சாரதி வச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக கொங்கம்பெரு காசியம்பலம் நினைவாக தொடர்ந்தாக முதல் பரிசினை தட்டிச் சென்ற சாரதி தற்சமயம் இரண்டாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு ganapathi.
இந்த மாதிரி ஏரியா இருக்கும்.
வாங்க தலைவரா போவோம். ஐயா வாங்க போவோம் போவோம்.
சார்
வாங்க.
போய் போய் ஓட்ட போய் போய் போயிருங்க. பைக்கை மறைக்கிறாங்க. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, போய் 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 அப்படின்னா போயிருங்க.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, சொன்னா கேளுங்க. என்ன நம்ம தான் முன்னாடி போயிருங்க. என்ற சாரதி நாட்டாளி சூர்யா. மூன்றாவதாக சாட்டியக்குடி சபரிமலை கருப்பர் துணை.
அட்வான்ஸாக போனேன்.
என்ன நாகராஜன் நீங்கெல்லாம் ஒன்னா நிற்கிறீங்க, சரியில்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை தான். கார் மெதுவப்பட்டு, கார் மெதுவப்பட்டா புதுப்பட்டி கேம்பால் வெங்கத்தரு காசியம்பரம் நினைவாக தருந்தாக்குவ. இந்த பைக்கு ஐயாயிரம் பேர் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு நான் என்னதான் சொல்றேன்னு தெரியல.
கொஞ்சம் அட்வான்ஸாக போங்க தம்பி, அட்வான்ஸாக போயிருங்க.
கேட்க திங்கிறீங்களா, சுண்ணாம்பு சாப்பிடுறீங்களா? முன்னாடி வாங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா.
ஐயோ,
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் கொங்கந்தர காசி அம்பலா குன்னக்காடு நட்சத்திர ஓட்டியிருந்த சாரதி ganapathi. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிக்கு அம்பாள் வீர ராகவபுரம் பூமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி medical சாரதி பச்சத்துண்டு பாலா துணைச்சாரதி சபரியார். நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் சார்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
அந்த நாலாம் மாட்டுக்கு பிறகு பைக்கில் வந்து பாருங்க சார். மருத்துவ என்ன வண்டி உரத்தி விடுங்க அப்படியா. முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் குன்னக்காடு நட்சத்திரா ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி பெரிய மாட்டில முதலாவதாக புதுப்பட்டி KSP Ganapathi. முதல் பரிசினை பெறுவதை கார்பட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் குன்னக்காடு நட்சத்திரா ஓட்டியிருந்த சாரதி ganapathi. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காடு ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா துணை சாரதி சிவா. சார் நினைவாக. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்துள்ள அறந்தாங்கி தொட்டிக்கு அம்பா வீரராகவபுரம் பூமாரியம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி medical சாரதி பட்சத்துண்டு பாலா. நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக பிறத்தந்திருத்து ஆனந்த ஐயனார். கடுமையான போராட்டம். எங்க பார்த்துருவோம். மாதம் தற்சமயம் நான்காவதாக கார்பெட் முதல் பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி. மாடு மறிக்காம விரசு ஓட்டிக்கோங்க. மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கோங்க. நல்ல அகலமான ரோடு, மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கிட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. எங்களை போட்டியில் உள்ள பைக் யாரா முன்னாடி வர மாட்டேங்கிறா? சொன்னா கேட்க மாட்டேங்குது. முன்னாடி வேலை போட்டியா? எவ்வளவு நேரம் சொல்றேன், முன்னாடி வந்துருக்கா. முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திர அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காட்டை சேர்ந்த ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக. நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக எங்க பார்த்துருவா? வீரராகவபுரம் பூமாரியம்மாள், அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். தம்பி கருப்பு பையா, கருப்பு பையா, கருப்பு பையா போட்டுக்க. முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திர அவருடைய மாடு கட்டி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காடு மறைந்த கவுன்சிலர் ஆறுமுகம் நினைவாக. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு
பின்னாடி காட்டிடுமா?
பைக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து சொன்னா கேளுங்கப்ப.
ஆ, இந்த பின்னாடி நாங்கள் ஆடிடுவோம்.
இந்த பைக்கு முன்னாடி வாங்க. எவ்வளவு நேரம் உங்களுக்கு நான் சொல்றது, பைக்கு முன்னாடி வா.
இந்த ஓரம் ஓரம்.
ஏன் பைக் ஓடிங்க முன்னாடி போறீங்க எப்படியா? பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் வெண்ணைக்காடு நட்சத்திரா குமார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு நட்சத்திரா.
ம், ஐயோ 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 ஐயோ, விழுத்தாங்க சார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டி
போ போ போ. ஃபஸ்ட்டு வந்த மாதிரி பாருங்க. ஆ ஆ ஆ, வந்துருச்சா? ஐயோ, இது வந்துருச்சுண்ணே. அப்பாசுன்னு வந்துருச்சு பாருங்க. ஓட்டிட்டாப்ல.
நினைவாக தருண் காசியார்.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசு ராமன் பெருங்காடு ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா நாட்டாடு சேர்ந்த சூர்யாவா நாடு விரசு ஒட்டிக்கிட்டு நல்ல அகலமான கார்போட்டு முன்னாடி.
ஏய் வா.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே எம்பார் கொங்கந்திரு காசியம்பலா கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திரா ஓட்டியிருந்த சாரதி புதுப்பட்டி கணபதியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக ஓட்டியிருந்த சாரதி நாட்டாடு சூர்யா சுதா.
அட்வான்ஸ்
எங்கே பாத்திர மூத்த சாரதியா இளம் சாரதியா?
போங்க, அட்வான்ஸ் போங்க போங்க போங்க
புதுப்பட்டி கணபதியா நாட்டாணியை சேர்ந்த சூர்யாதா? கொத்தகுடியை சேர்ந்த அஜித் குமாரா நாட்டாணியை சேர்ந்த துணைச்சாரதி சுதாதா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எம்ஆர் கங்கந்திர காசியப்பன் நினைவாக தருண்காசி வெள்ளக்காடு நட்சத்திரா. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூர்யா பிரதான். நான்காவது பரிசு பெறுவதற்கு சாத்தியக்குடி சபரிமலை கருப்பர் திரு சாமியாடி சேர்றாய்.
போ போ
கார் மெதுவாப்பட்டது, கார் மெதுவாப்பட்டது. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi.
போட்டு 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 போட்டுமே போட்டுமே போட்டு போட போட்டுமே.
இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசு ராமன் ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக.
அட்வான்ஸ் வா, அட்வான்ஸ் வா, அட்வான்ஸ் வா,
மாடு மறிச்சுக்காம விரசு ஒட்டிக்கங்க. நல்ல அகலமான ரோடு, யாரு மாடு மறிச்சுக்காம விரசு ஒட்டிக்கிட்டா. இந்த பைக் ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வரியா? அட சொன்ன கேளுங்கயா.
அட்வான்ஸ் போனேன். ஈவனா போயிரு, ஈவனா போயிரு.
கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக சாத்தியக்குடி சபரிமலை கருப்பர்களை ஏற்றிருந்த சாரதி பலந்தாமரை மாணிக்கம். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூரியா ஓட்டியிருந்த சாரதி கௌதம் கண்டதேவியார் kutty prabha. முதல் பரிசு பெறுவதற்கு தண்ணி கொடுக்காத அனைவரும் மாடு கொடுத்துட்டு போயிரு, ஓட்டாளி கெட்ட பேர் கொடுக்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎம்பால் கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திரா.
ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காந்திபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசு ராமர் ஆறுமுகம் கவுன்சிலர் நினைவாக.
அட்வான்ஸ் போட்டுக்கணே, அட்வான்ஸ் போட்டுக்கணே.
முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே கணபதியா நாட்டாளி சூர்யாபா. மூத்த சாரதி கணபதியா இளம் சாரதி சூர்யாபா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக சாத்தியக்குடி சபரிமலை கருப்பர்வதி சாமியாடி சேர்வாய். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூர்யா அவர்கள் ஓட்டியிருந்த சாரதி கௌரவம் kutty prabha கண்டதேவியார்.
போட்டு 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 போட்டு.
பைக் வரியா முன்னாடி, பைக் முன்னாடி வந்துருங்க. கொஞ்சம் சொன்னா கேளுங்க, இந்த பைக் முன்னாடி வாங்க, வெளியே முன்னாடி வந்துருங்க. அம்மா கார்பட்டா கார்பட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பார் காசியம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாண்டியத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காடு கவுன்சிலர் ஆறுமுகம் நினைவாக முதல் பரிசு காப்பாட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேஎம்ஆர் கொண்டந்தரு காசியம்பலம் நினைவாக தருங்காசு கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திரா ஓட்டியிருந்த சாரதி ganapathi. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் பெருங்காடு மறைந்த கவுன்சிலர் ஆறுமுகம் நினைவாக அவரவர் கழுத்துல கொடி பதற எழுபதற்கு இலகு ஓட்டிக்கோங்க. ரெண்டு உள்ளோட்டையும் நிறைய மாடு மறிக்க கூடாது. ரெண்டு உள்ளோட்டையும் கவனம் மாடு மறிக்காம இலகு ஓட்டிக்கோங்க. ரெண்டு உள்ளோட்டையும் கவனம் ஓட்டாடி உள்ளோட்டையும் கவனம் 70 மினிட் கொடி பண்றா.
போடு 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 போடு
முதலாவதாக புதுப்பட்டி ஜெயம்பாள், முதலாவதாக புதுப்பட்டி ஜெயம்பாள், இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீரா பரசு ராமன். முதலாவதாக புதுப்பட்டி ஜெயம்பாள் கொன்னக்காட்டை சேர்ந்த நட்சத்திரா. ரொம்ப பேர் ஓரமா நிற்கிட்டா. அந்த மாட்டை வாங்கி பிடிங்க, மாட்டை வாங்கி பிடிங்க. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீரா பரசு ராம்பாள் கரிகிட்டா. மாரியம்மன் அருள் சூர்யா பிரதர் மாவட்ட குறித்து கௌடா.
அப்புறம் போட்டுக்க நான் சொல்லையில.